வணக்கம், நான் டாக்டர் கல்பனா, மக்களுடன் ஹோமியோபதி நிறுவன தலைவர். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது PCOD, polycystic ovarian syndromes. இது இப்போ வந்து ரீசெண்ட் இயர்ஸில் ஒரு லாஸ்ட் 10 இயர்ஸ்க்குள்ளே வந்து ரொம்ப அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்திகிட்ருக்கு. 16 வயசு குழந்தைங்கள்லேருந்து பெண் குழந்தைங்கள் 35 வயது வரைக்கும் நிறைய இதனால் பாதிக்கப்படுறாங்க. ஏன் இவ்வளவு அதிகமாக இப்போ வருது அப்படின்னு நம்ம யோசித்தோம் அப்படின்னா அதுக்கான காரணங்கள் வந்து என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு லைஃப் ஸ்டைல் டிஸார்டர். ஒரு கிருமினாலேயோ ஒரு உள்ளே இருக்க ஒரு நோயினாலேயோ அப்படி வர்றது கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கை நடைமுறைகளால் வர ஹார்மோன் மாற்றங்கள்னால இந்த பாதிப்புகள் வருது. என்ன காரணம் அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா, இப்போது நாங்கள் ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் வந்து மோஸ்ட்லி வந்து நடந்து தான் போகணும், நடந்து தான் வரணும், இல்லைன்னா சைக்கிள் போகணும். ஆனால் இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு அப்படின்ற ஒரு வாய்ப்பே கிடையாது. பைக்கில் ஏற்றுறோம், பைக்கில் கொண்டு போய் விடுறோம், வாசலில் விடுறோம், உள்ளே போகிறாங்க, வர்றாங்க, திருப்பி கூட்டிகிட்டு வர்றோம், இல்லைன்னா வேனு, இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டிஸ். அங்கேயும் போய் ப்ளே கிரவுண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தையெல்லாம் மறந்துட்டாங்க ஃபுல்லாகவே. அந்த பீரியட்லேயும் வேறு ஏதாவது ஒரு சப்ஜெக்ட்ஸ் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க உட்காந்த இடத்துல படிக்கிறாங்க, படிக்கிறது மட்டும்தான் அவங்க வேலையாக இருக்கே தவிர அவங்க பிரெயினுக்கு மட்டும்தான் வேலை கொடுக்குறாங்க. மற்றபடி உடலுக்கு எந்த ஒரு வேலைகளுமே கொடுக்கறது இல்லை. வீட்லேயும் வந்து படிக்கணும் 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 அப்படின்றது தான். இல்லை அப்படின்னா டிவி பார்க்குறாங்க, இல்லைன்னா மொபைல் எடுத்துக்கிறாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் உடல் உழைப்பு அப்படின்றது சுத்தமாக வந்து குறைஞ்சிருச்சு. சரி, குழந்தைங்களுக்கு இப்படி அப்படின்னா கொஞ்சம் பெரியவங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா ஒர்க்குமே மெஷினரி ஒர்க்ஸ் ஆயிடுச்சு. இப்போது எல்லாமே ஒரு கிரைண்டர், ஒரு மிக்சி, ஒரு வாஷிங் மிஷின், இப்படி எல்லாமே தண்ணி குடம் தூக்குறதெல்லாம் இப்போ ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு விஷயமாகி போயிடுச்சு. ஸோ இப்படி எல்லா வகையிலையுமே ஒரு செடன்ட்ரி லைஃப். செடன்ட்ரி லைஃப்னால் வந்து உடல் உழைப்பு இல்லாத ஒரு லைஃப், அந்த லைஃப்பை தான் இப்போ நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இது வந்து நம்மளுடைய ஹார்மோன் ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து அஃபெக்ட் பண்ணும். எஸ்பெஷலி கேர்ள்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். இதனால தான் வந்து இந்த பாலிசிஸ்டிக் ஓவரி அப்படின்றது வருது. இந்த PCOD என்னன்றதை நான் பின்னாடி சொல்கிறேன். முதல்ல காரணங்களை மட்டும் சொல்லிடுறேன். அடுத்த காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா processing food, high processed food. அப்படின்னா என்னென்னா, ஒன்று அதிகமாக கொதிக்க விடுறது, இல்லை அதிகமாக வந்து சுகர் போட்டு பண்ணுறது, அதில் வந்து ரிஃபைண்ட் சுகர், ரிஃபைண்ட் மாவு இதுங்களை வந்து நிறைய சேர்க்குறது, இப்படி அதிகமான ப்ராசஸிங் ஃபுட். இந்த ஃபுட்டு எடுக்கிறப்போ வந்து இது என்ன பண்ணும் அப்படின்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை ஆட்டோமேட்டிக்காக அதிகமாக்கும். அப்படின்னா என்னென்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் மீன்ஸ் இன்சுலின் அதிகமாக சுரக்க ஆரம்பிக்கும். இன்சுலின் ஓவராக சுரக்கிறப்ப அதுவும் வந்து ஹார்மோன்ஸ், ஆண்ட்ரோஜன் ஒரு ஹார்மோன்ஸை வந்து அஃபெக்ட் பண்ணி அது வந்து டெஸ்டோஸ்டிரானை ப்ரொடக்ட் பண்ணும். அது வந்து பிசிஓடியை வந்து ஃபார்ம் கொண்டு வரும். ஸோ இந்த சாப்பாடு ஐட்டங்கள் எல்லாம் முக்கால்வாசி பேர் இப்போ அவுட் சைட் ஃபுட் தான் எடுக்கிறாங்க. ஹோட்டல் ஃபுட் எவ்ரி சண்டே, இல்லை ஏதாவது ஒரு கெட் டுகெதர், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ஸ், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு போய்கிட்டு தான் இருக்காங்க. இது ஒரு முக்கியமான காரணம். அதுக்கப்புறம் ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப், படிப்பு படிப்பு படிப்பு, படிக்கணும் மார்க் எடுக்கணும், படிக்கணும் மார்க் எடுக்கணும், இது குழந்தைங்களுக்கு. அடுத்த ஸ்டேஜ் உள்ளவங்களுக்கு வந்து ஒர்க்கு வே ஆஃப் போகணும், சம்பாதிக்கணும், இந்த இஎம்ஐ கட்டணும், அந்த இஎம்ஐ கட்டணும், அதை வாங்கணும், இதை வாங்கணும், இப்படின்ற ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கை இப்போ வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ இந்த இதுவுமே வந்து ஹார்மோன்ஸை வந்து அல்டர் பண்ணுது. பெண்கள் அழகு சம்மந்தமாக யூஸ் பண்ணுற எல்லா காஸ்மெட்டிக்ஸ், ஆயின்மெண்ட்டு, க்ரீமு எல்லாத்துலேயுமே வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸை உருவாக்கக்கூடிய ஸ்டெராய்ட்ஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து பாதிக்கும், யூட்ரஸையும் ஓவரியும் தான் பாதிக்கும். ஸோ இதை PCOD அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பொண்ணுங்களுக்கும் 14லேருந்து மாதவிடாய் ஆகி 14லேருந்து ஒரு 17 18க்குள்ளே வந்து அந்த ஓவரி வந்து வெடித்து வெளியில் வரும். நம்மளுக்கு கருமுட்டை வெளியில் வரும். இந்த கருமுட்டை வெளியாகிறது தான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். இந்த பிசிஓடியில் என்ன ஆகும் அப்படின்னா இந்த கருமுட்டை வெளியாகாது. இப்போ இது வந்து அந்த அந்த கருமுட்டையெல்லாம் சேர்ந்து அதை சுற்றி ஒரு நீர் மாதிரி ஃபார்ம் ஆகி ஒரு சிஸ்டிக் மாதிரி காமிக்கும். இதுதான் வந்து PCOD. இதனால வந்து மென்சஸ் ஒழுங்காகாது, வெயிட் கெயின் அதிகமாகும், நிறைய ஸ்கின் கேர்ஸ் வந்து முகத்தில் வர ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் வந்து இப்படி தான் வந்து அது வர ஆரம்பிக்கும். இப்போ இதுக்கு வந்து நம்ம வெறுமனே வந்து லைஃப் ஸ்டைலை மாற்றினா மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக பத்தாது. கண்டிப்பாக வந்து இதுக்கு நீங்கள் மெடிக்கேஷன்ஸும் எடுக்கணும். இதில் சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாத மெடிக்கேஷன்ஸாக நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்க்குறச்ச வந்து ஹோமியோபதி வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மருந்துகள். இதில் நிறைய இருக்குது மெடிசன்ஸு. என்னோட 19 இயர்ஸ் என்னோட கிளினிக்கல் ப்ராக்டிஸில் வந்து நான் நிறைய கேசஸ் வந்து இதில் சரி பண்ணியிருக்கேன். இன்றைக்கி எல்லாருமே வந்து நல்லா இருக்காங்க, குழந்தை இருக்குது, ஒன்றும் பிரச்சனையெல்லாம் இருக்காது. ஸோ ஹோமியோபதி வந்து நீங்கள் ப்ரிஃபேர் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு வந்து ஒரு நல்ல ஹோமியோபதி மருத்துவரை அணுகி நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சரியாயிடும். எப்பயுமே அந்த பிரச்சனை இருக்காது, ஹார்மோன்ஸும் வந்து சரியாயிடும். அதோட லைஃப் ஸ்டைல் மேனேஜ்மெண்ட்டையும் நம்ம வச்சுக்கணும். நன்றி, வணக்கம்.